வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது தெனாலிராமன் கதைகள் தொகுப்பில் இருந்து முதல் கதை, காளியிடம் வரம் பெற்ற கதை. சுமார் 500 வருடங்களுக்கு முன் ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஒரு சிற்றூரில் ஓர் ஏழை அந்தண குடும்பத்தில் பிறந்தான் ராமன். இளமையிலேயே அவன் தன் தந்தையை இழந்தான். அதனால் அவனும் அவனுடைய தாயாரும் தெனாலி எனும் ஊரில் வசித்து வந்த அவனுடைய தாய்மாமன் ஆதரவில் வாழ்ந்து வந்தனர். தெனாலிராமனுக்கு பள்ளி சென்று படிப்பது என்பது வேப்பங்காயாக கசந்தது. ஆனால் மிகவும் அறிவு கூர்மையும் நகைச்சுவையாக பேசக்கூடிய திறனும் இயற்கையாகவே பெற்றிருந்தான். வீட்டுத் தலைவர் இல்லாத காரணத்தால் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலை தெனாலிராமனுக்கு ஏற்பட்டது. அதனால் என்ன செய்ய போகிறோம் என்ற கவலை அவனை வாட்டியது. ஒரு நாள் தெனாலிக்கு ஒரு முனிவர் வந்தார். அவர் ராமனின் நிலையைக் கண்டு அவனுக்கு ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார். அந்த மந்திரத்தை பக்தியுடன் ஜெபித்தால் காளி பிரசன்னமாவாள் என்றும் சொல்லிச் சென்றார். அதன்படியே ராமனும் ஊருக்கு வெளியே இருந்த காளி கோவிலுக்கு சென்று முனிவர் கற்றுக் கொடுத்த மந்திரத்தை 108 முறை ஜெபித்தான். காளி பிரசன்னமாகவில்லை. சட்டென்று அவனுக்கு நினைவுக்கு வந்தது, முனிவர் சொன்னது 1008 முறை என்பது. உடனே மீண்டும் கண்களை மூடிக்கொண்டு காளியை ஜெபிக்கத் தொடங்கினான். இரவும் வந்துவிட்டது. ஆனாலும் ராமன் காளி கோவிலை விட்டு அகலவில்லை. திடீரென்று காளி அவன் எதிரே தோன்றினாள். என்னை ஏன் அழைத்தாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று கோபமாக கேட்டாள் காளி. அவளை வணங்கி எழுந்த ராமன் கைகளை கூப்பி தொழுதவாறே கேட்டான். தாயே, நானோ வறுமையில் வாடுகிறேன். என் வறுமை அகலும் வழியும் எனக்கு நல்ல அறிவும் தர வேண்டுகிறேன். காளி பெரிதாகச் சிரித்தாள். ஓ, உனக்கு பேராசைதான். கல்வியும் வேண்டும், செல்வமும் வேண்டுமோ? ஆம் தாயே, புகழை அடைய கல்வி வேண்டும், வறுமை நீங்க பொருள் வேண்டும், இரண்டையும் தந்து அருள் செய்ய வேண்டும் என்றான் ராமன். காளி புன்னகையுடன் தன் இரண்டு கரங்களை நீட்டினாள். அதில் இரண்டு கிண்ணங்கள் பாலுடன் வந்தன. அந்த கிண்ணங்களை ராமனிடம் தந்தாள் காளி. ராமா, இந்த இரண்டு கிண்ணங்களிலும் உள்ள பால் மிகவும் விசேஷமானது. வலது கிண்ணம் கல்வி, இடது கிண்ணம் செல்வம். நீ ஒரு கிண்ணத்தில் உள்ள பாலை மட்டுமே குடிக்க வேண்டும். உனக்கு எது மிகவும் தேவையோ அந்த கிண்ணத்தின் பாலை மட்டும் குடி என்றாள் புன்னகையுடன்.
ராமன், என்ன தாயே, நான் இரண்டையும் தானே கேட்டேன், ஒரு கிண்ணத்தை மட்டும் அருந்தச் சொல்கிறாயே, நான் எதை அருந்துவது தெரியவில்லையே என்று சற்று நேரம் சிந்திப்பது போல் நின்றான். பிறகு சட்டென்று இடது கரத்தில் இருந்த பாலை வலது கரத்தில் இருந்த கிண்ணத்தில் கொட்டிவிட்டு அந்த கிண்ணத்து பாலை மடமடவென்று குடித்துவிட்டு சிரித்தான். காளி திகைத்து நின்றாள். நான் உன்னை ஒரு கிண்ணத்தில் உள்ள பாலைத்தானே குடிக்கச் சொன்னேன்? ஆம் தாயே, நானும் ஒரு கிண்ணத்து பாலைத்தானே குடித்தேன் என்றான். ஏன் இரண்டையும் ஒன்றாக கலந்தாய்? கலக்கக்கூடாது என்று நீ சொல்லவில்லையே தாயே. காளி புன்னகை புரிந்தாள். ராமா, என்னையே ஏமாற்றிவிட்டாயே. நீ பெரும் புலவன் என்று பெயர் பெறாமல் விகடகவி என்றே பெயர் பெறுவாய் என்று வரம் தந்துவிட்டு சென்றாள். ராமன் விகடகவி என்று சொல்லி பார்த்து சிரித்து கொண்டான். திருப்பி படித்தாலும் விகடகவி என்றே வருகிறதே என்று மகிழ்ந்தான். அன்பர்களே, இத்துடன் இந்த கதை முடிகிறது. மீண்டும் இதே போன்றதொரு சுவாரஸ்யமான கதையோடு தங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.